ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்க போறது HIKVISION five megapixel கொண்ட ஃபோர் சேனல் காம்போ ஆஃபர் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஆல்ரெடி நான் இந்த காம்போ ஆஃபர் நிறைய நம்ம சேல் பண்ணியிருக்கோம். ஆனா இப்போதைக்கு கொஞ்சம் வித்தியாசமான முறையில காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ மேக் பண்றேன். என்னன்னு பார்த்தோம்னா, நான் ஃபர்ஸ்ட் டைம்லாம் பார்த்தோம்னா வந்துட்டு ஜஸ்ட் பொருள் எல்லாமே வச்சிருப்பேன், என்னென்ன மாடல் வருது, என்னென்ன கேமரா வருது எல்லாத்தையுமே கிளியரா சொல்லியிருப்பேன். ஆனா இப்போதைக்கு நான் பார்க்க போறது, நீங்க வாங்க போற கேமராவுடைய வீடியோ குவாலிட்டியை நீங்க லைவா இங்கேயே பார்க்க முடியும். அதே மாதிரி இந்த இந்த வீடியோ பத்தி நான் எக்ஸ்பிளைன் பண்றேன், ஓகேங்களா? இப்போதைக்கு நான் இங்க எல்லாமே இருக்குது. ஃபர்ஸ்ட் இந்த வீடியோ குவாலிட்டியை எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் என்னென்ன வருது அப்படின்னு சொல்றேன். அதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா இந்த காம்போட பிரைஸ் என்னன்னு பார்த்தோம்னா இது வந்து பதிமூணாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் மட்டுமே. Free delivery. நீங்க தேவைப்படுறவங்க ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க. புக் பண்ணுறதுக்கான பெஸ்ட் பை நீங்க கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயே கொடுக்குறேன். நீங்க தேவைப்பட்டா கால் பண்ணியும் ஆர்டர் புக் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த camera, D V R, hard disk, power supply இது நாலுத்துக்கும் ரெண்டு வருஷம் வாரண்டி இருக்குது. ஸோ உங்களுக்கு எந்த ப்ராப்ளம் ஆனாலும் எனக்கே அனுப்பிச்சுடுங்க. பிராண்டிட்ட நான் வாரண்டி கிளைம் பண்ணி உங்களுக்கு கொடுக்குறேன், ஓகேங்களா? இப்போதைக்கு இந்த வீடியோ குவாலிட்டியை பார்க்கலாம். இந்த five mega pixel bullet camera video குவாலிட்டியை இந்த மானிட்டர்ல நீங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த கேமராவோட ஸ்பெசிஃபிகேஷனை சிம்பிளா சொல்லிட்டு இந்த வீடியோ குவாலிட்டியை எக்ஸ்பிளைன் பண்றேன். ஃபர்ஸ்ட் பார்த்தோம்னா இந்த கேமரா வந்துட்டு இந்த கேமராவோட மாடல் என்னங்கிறத இங்க மென்ஷன் பண்றேன், செக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த கேமரா ஒரு ஐஆர் கேமரா. இதுல இருக்கிற ஐஆர் எத்தனை மீட்டர் வரைக்கும் சப்போர்ட் பண்ணணும்னு பார்த்தோம்னா இருபது மீட்டர் வரைக்கும் சப்போர்ட் பண்ணும். அதே மாதிரி இந்த கேமரா ஒரு outdoor camera, I P six seven rating இருக்குது. மழைக்கும் டஸ்ட்டுக்கும் எந்த ப்ராப்ளமும் கிடையாது. நம்ம தாராளமா இந்த கேமரா அவுட்டோர்ல பயன்படுத்தலாம். அதே மாதிரி இந்த கேமரால இன்பில்ட் மைக் இருக்குது. ஸோ நம்ம ரெக்கார்ட் பண்றது ஆடியோ வீடியோ ரெக்கார்ட் பண்ணவும் முடியும். அதே மாதிரி டபிள்யூடிஆர் இருக்குது. இந்த கேமரா யூஸ் பண்ற லென்ஸ் பார்த்தோம்னா three point six M lens use பண்றாங்க. இதுதான் முக்கியமான ஃபீச்சர் இதுதான். அடுத்து இந்த கேமரா வீடியோ குவாலிட்டி வந்துடலாம். நான் இந்த கேமராவை அவுட்டோர்ல ஃபிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஃபிக்ஸ் பண்ணிருக்கும் போது பார்த்தோம்னா இந்த கேமரா ரொம்ப நிறைய இடம் கவரேஜ் கிடைக்குது. முக்கியமா அதை சொல்லலாம், ஏன்னா நிறைய இடம் கவரேஜ் கிடைக்குது. ஏன்னா இந்த கேமரா யூஸ் பண்ண லென்ஸ் பார்த்தோம்னா three point six M lens use பண்ணுறாங்க. ஸோ வந்து நிறைய இடம் கவரேஜ் கிடைக்குது. அதே மாதிரி கலர் பார்த்தோம்னா என்ன கலர் இருக்குதோ அதே கலர் நல்லா தெரியுது. ஏன்னா ரொம்ப பிரைட்னஸ் அதிகமாக போயும் தெரியல, ரொம்ப லோவாகவும் போயும் தெரியல, ஷார்ப்னஸ் கிளியரா இருக்குது. அதே மாதிரி பார்க்கறதுக்கு அங்கே என்ன யார் வராங்க யார் போறாங்க அப்படிங்கிறது கிளியரா பார்க்க முடியுது. அதுதான் ரொம்ப முக்கியமானது. கேமரா போறது முக்கியமான காரணமே பார்த்தா யார் வராங்க யார் போறாங்கன்னு தெரியணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம கேமரா போடுறோம். அந்த விஷயம் இதுல ஃபுல்ஃபில் ஆகுது. இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதெல்லாமே இந்த கேமரால கிளியராகவும் இருக்கு, நல்லாவும் இருக்குது. ஸோ வந்துட்டு இந்த கேமரா பிரச்சனை கிடையாது. இந்த HIKVISION ஃபோர் சேனல் டிவிஆர்ல தான் இந்த கேமரா கொடுத்து அவுட்புட் நீங்க பாக்குறீங்க. இந்த டிவிஆரோட மாடல் பார்த்தோம்னா D S hyphen seven one zero four H Q H I hyphen M one slash S அப்படிங்கிற மாடல் நம்பர். இந்த டிவிஆர் ஒரு நம்பர் வரும். அடுத்தது இந்த HIKVISION ஃபைவ் மெகா புல்லட் கேமரா நாலு நம்பர் வரும். அடுத்து ப்ளூ ஃபெதருடைய ஒன் டிபி ஹார்ட் டிஸ்க் ஒரு நம்பர் வரும். அடுத்தது ஃபைபருடைய ஃபோர் சேனல் பவர் சப்ளை ஒன்று வரும். அடுத்தது டீலிங் உடைய நைன்டி மீட்டர் ஒயர் ஒரு காயில் வரும். அடுத்தது பாக்ஸ் நாலு நம்பர் வரும். டிசி பின் நாலு நம்பர் வரும். பிஎன்சி பின் எட்டு நம்பர் வரும். இந்த பிஎன்சி மட்டும் ரெண்டு விதமா தரேன். உங்களுக்கு எது விருப்பமோ அதை வாங்கிக்கலாம். ஒயர் டைப்னா ஒயர் டைப்பும் கொடுக்குறேன், ஸ்க்ரூ டைப்னா ஸ்க்ரூ டைப்பும் கொடுக்குறேன். எது உங்களுக்கு வசதியோ நீங்க வாங்கிக்கலாம். இப்போதைக்கு இந்த காம்போல இது எல்லாமே வரும், ஓகேங்களா? இந்த காம்போட ஆஃபர் பிரைஸ் என்ன பார்த்தோம்னா பதிமூணாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது மட்டுமே, ஃப்ரீ டெலிவரி. நீங்க தேவைப்படுறவங்க ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க. புக் பண்ணுறதுக்கான பெஸ்ட் பை லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். நீங்க தேவைப்பட்டா கால் பண்ணி ஆர்டர் புக் பண்ணிக்கலாம். இப்போதைக்கு இந்த ஆஃபர் பத்தி ஃபுல்லா சொல்லிட்டு பண்ணிக்கிறேன். நாளைக்கு இன்னொரு புது ஆஃபரோட சந்திக்கிறேன். அதுக்கு நன்றி, வணக்கம்.